நன்மை. ஆண்கள் எப்படி முந்துவார்கள் உங்களை விட? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். அருமையானவர்களே, குழந்தை பாக்கியம் என்பது அதற்கு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய சன்மானங்கள் என்பது அந்த அளவுக்கு உயர்வானது. தாய்க்கும் குழந்தைக்கும் ஏற்ற உணவை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கு கட்டளை இடுகிறான். وَإِن كُنَّ أُولَاتِ حَمْلٍ فَأَنْفِقُوا عَلَيْهِنَّ حَتَّى يَضَعْنَ حَمْلَهُنَّ. அவர்கள் கருவுற்றவர்களாக இருந்தால், தாய்மார்கள் கருவுற்றிருக்கும் சமயத்திலே நீங்கள் அவர்களுக்காக செலவழிக்க வேண்டும், அவர்களுக்காக நீங்கள் ஏற்ற உணவுகளை கொடுக்க வேண்டும் குழந்தையை பெற்றெடுக்கும் வரை. எல்லா காலத்திற்கும் சட்டம் தான். ஆனா குழந்தை உண்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தனியா சொல்கிறான் என்றால் அந்த குழந்தைகளின் மீது உள்ள கவனம் அல்லாஹ் தஆலா எப்படி அருள்மறையிலே உணர்த்தி காட்டுகிறான் என்பதை உணர முடிகிறது. மார்க்க ரீதியான சலுகைகளும் நிறைய இருக்குது. மார்க்க ரீதியான சலுகைகள் குழந்தை உண்டாகியிருந்தால், இன்னல்லாஹ வதஅ அனில் முசாஃபிரி அஸ்-ஸௌம வ ஷத்ர ஸலாத் வ அனில் ஹாமிலி வல் முர்திஇ அஸ்-சியாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு முசாஃபிருக்கு, பயணத்தில் இருப்பவருக்கு அல்லாஹ் தஆலா நோன்பிலே சலுகை கொடுத்திருக்கிறான். நோன்பு அப்ப பயணத்துல வைக்காம வேற நாள்ல நோன்பு வச்சுக்கிறணும். ஆனா பயணத்துல என்ன இப்ப சில பேர் அதுக்கு அர்த்தம் வைக்கிறாங்க, சும்மா 10 கிலோமீட்டர் பயணம் செய்தால் அதுக்கு பேர் சஃபருன்னு. அதல்ல. சஃபர் என்பது மார்க்கத்தை பொறுத்தவரையிலே மசாஃபத்துல் கஸ்ர் 72 கிலோமீட்டர் தாண்டணும். 72 கிலோமீட்டர் தாண்டி நம்ம பயணம் செய்தால் பயணமே. அதுலதான் மார்க்கத்தினுடைய இந்த சட்டங்கள் எல்லாம், தொழுகையை குறைத்து தொழுவது, நோன்பை அப்பொழுது விட்டுக் கொள்ளலாம், வேற ஒரு நாளில் வைத்துக் கொள்வது, அதுதான் வைக்கணுமே தவிர சும்மா எங்கேயாவது காரி தூக்கிட்டு போனா அதுக்கு பேர்லாம் சஃபர் அல்ல. முல்லா நசீருத்தீனுடைய ஒரு வரலாற்றை சொல்லுவாங்க இல்லையா, ரமதானுடைய காலத்துல ஒரு ஆள் முல்லா நசீருத்தீன் கேட்டாரா, நோம்பான்னு கேட்டாராம். ரமதானுடைய காலத்துல முல்லா நசீருத்தீனை பார்த்து ஒரு ஆள் கேட்டாரா, நோம்பான். முல்லா சொன்னாரா, நோம்பு இல்லையேன்னா. என்ன நோம்பு இல்ல, நான் சஃபர்ல இருக்கிறேன் நானா. முல்லா பயணத்துல இருக்கிறேன் நானா. எந்த சஃபர்ல இருக்கீங்க, ஊர்ல தானே உட்கார்ந்து இருக்கிறேன்னு கேட்டாராம். இவர் பதில் சொன்னாரா, ஊர்ல தானே இருக்கிறீங்க, எந்த சஃபர்ல இருக்கிறீங்க? இல்ல இல்ல, நான் துன்யாவில இருந்து ஆகிரத்துக்கு சஃபர் போய்கிட்டு இருக்கிறேன் நானா முல்லா. துன்யாவில இருந்து ஆகிரத்துக்கு. என்ன முல்லா அவங்கள விவரமான ஆளுன்னு சொல்றாங்க, ரொம்ப விவரமான ஆளுன்னு சொல்றாங்க, இப்படி விவரம் கேட்ட மாதிரி நீங்க பதில் சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டவர் முல்லாக்கு சொன்னாராம். முல்லா சொன்னாராம், சொந்த ஊர்ல நல்ல ஆபியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமான ஒரு மனுஷனை பார்த்து நோப்பான்னு கேட்கலாமான்னு கேட்டாராம் முல்லா. நானும் விவரம் இல்லாம பேசுறேன், சொந்த ஊர்ல உட்கார்ந்து இருக்கிறேன், நல்ல ஆபியத்தா இருக்கிறேன், அப்படிப்பட்ட ரமதானுடைய காலத்துல ஒரு முஸ்லிமை பார்த்து நோம்பான்னு கேட்கலாமான்னு முல்லா கேட்டாராம்.
பெருமக்களே, அதனால பயணம் என்று சொன்னால் மார்க்கம் அதற்கு வரையறை சொல்கிறது. 72 கிலோமீட்டர் அவங்க தாண்டணும் அப்படின்னா தான் மார்க்கத்தினுடைய கண்ணோட்டத்திலே மசாஃபத்துல் கஸ்ர் என்று சொல்வார்கள். பயணத்தினுடைய அந்த அளவு குறைத்து தொழுகக்கூடிய அந்த சட்டமும், நோன்பை அப்பொழுது வைக்காமல் வேறு நாட்களில் கதா செய்வதற்கான சட்டமும் அப்பொழுதுதான் வரும். பெருமக்களே, இதை அல்லாஹ் தஆலா பெண்மணிகளிலே யார் கருவுற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கும், பால் கொடுக்கிறார்களோ அந்த பெண்மணிகளுக்கும் அல்லாஹ் தஆலா நோன்பை அப்பொழுது வைக்க வேண்டியதில்லை, அவர்கள் கலா செய்து கொள்ளலாம். மார்க்க சட்டம் சொல்கிறது. மார்க்கத்திலே கூட அல்லாஹ் தஆலா குழந்தை உருவாகி இருக்கக்கூடிய நிலையிலே உள்ளவர்களுக்கு சட்டங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறார். அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹுடைய மக்களை பற்றி நிறையவும் சொல்லலாம், சுருக்கமாகவும் சொல்லலாம். ஆனா அதை ஒட்டி நாம குழந்தைகள் சம்பந்தமான சில செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் ஞாபகப்படுத்துகிறேன். இன்னைக்கு குழந்தைகளை பொறுத்தவரையில மக்களின் மீது பிரியம் இல்லாதவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. பிள்ளைகளுக்காக எதையும் கொடுக்க தயாருங்க. நாம பிள்ளைகளுக்காக நாம எதையும் கொடுக்க தயார். அவர்களுக்காக வேண்டி அவங்களுடைய உயர்ந்த நிலையிலே படிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன செலவழிக்கணுமோ அது தயார். அவங்க விரும்புகிற ஆடைகளை, அவர்கள் விரும்பக்கூடிய பொருள்களை, அதுல முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் இந்த விதிவிலக்கு கூட இல்லை, யாரா இருந்தாலும் சரி, அதுல அவர்கள் விரும்பக்கூடிய அத்தனை காரியத்தையும் செய்து கொடுக்கிறோம். அவர்கள் மனம் கோணி நம்மால் தாங்க இயலவில்லை, அவர்கள் அழுது நம்மால் தாங்கிக் கொள்ள இயலாது. அவர்களுக்காக அவ்வளவு காரியத்தையும் செய்கிறோம். படிப்பிலிருந்து சொத்திலிருந்து என்னென்ன அவங்களுக்கு செய்யணுமோ, சம்பாதிக்கிறதுனா பிள்ளைகளுக்கு தானே, எல்லாவற்றையும் செய்கிறோம். பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்கிறான், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளிலே சில கடமைகளை செய்யாவிட்டால், சில கடமைகளை நீங்கள் செய்யாவிட்டால் நாளை கை செய்தப்படுவீர்கள். கை செய்தப்படுவீர்கள். எந்த அளவு கை செய்தப்படுவீர்கள் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ரப்பனா அரினல்லதைனி அضல்லானா மினல் ஜின்னி வல் இன்சி நஜஅல்ஹுமா தஹத அக்தாமினா லியகூனா மினல் அஸ்ஃபலீன். கியாமத்திலே சில பிள்ளைங்க அவங்க பெரிய ஆட்களா வருவாங்க, அவங்க சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் எங்களுடைய பெற்றோர்களை எங்களை கொஞ்சம் காமிச்சு கொடுன்னு சொல்லுவாங்க. குர்ஆன்ல வருதுங்க, அந்த ஆயத்து பொதுவானதுதான் என்று பெருமக்கள் சொல்வார்கள். அரினல்லதைனி அதல்லானா மினல் ஜின்னி வல் இன்ஸ் நஜ்அல்ஹுமா தஹ்த அக்தாமினா. மனிதர்களிலும் ஜின்களிலும், மனிதர்களுக்கு எப்படி குழந்தைகள்லாம் இருக்குதோ அது மாதிரி ஜின்களுக்கும் குழந்தைகள்லாம் இருக்கும். மனிதர்களுக்கு எப்படி குழந்தைகள் எல்லாம் உருவாகிறதோ அது மாதிரி ஜின்களுக்கு என்ன செய்யுது, குழந்தைகள் எல்லாமே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பயான் கேசட் தருவாங்க. சங்கைக்குரிய நம்முடைய பள்ளியினுடைய நிர்வாகத்தின் சார்பாக வந்திருப்பவர்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதுல ஜின்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விரிவான செய்தி இருக்குது, நீங்க கேட்டுக்கறணும். அது இன்னைக்கு அதை பற்றி நாம் விளங்க வேண்டிய விஷயங்கள் அதுல அமைஞ்சிருக்கு. பெருமக்களே, மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரி ஜின்களுக்கும் குழந்தைகள் இருக்கிறார்கள் என்பதை குர்ஆன் ஷரீஃபினுடைய அந்த ஆயத்தை உணர்த்தி காண்பிக்கிறது. அப்ப அந்த பிள்ளைகள் சொல்வார்களாம், யா அல்லாஹ் எங்களுடைய பெற்றோர்களை எங்களுக்கு காண்பித்துக் கொடு. நஜ்அல்ஹுமா தஹ்த அக்தாமினா, எங்களுடைய காலுக்கு கீழே போட்டு நாங்கள் அவர்களை மிதிக்கிறோம். நாங்கள் இந்த இழிநிலை, இவ்வளவு மோசமான கஷ்டங்களுக்கு நாங்கள் ஆளானதற்கு காரணம் அவர்கள் தானே. எங்களை செல்லம் கொடுத்தார்கள், எங்களுக்கு உண்டான வசதிகளை செய்திருந்தார்கள், சொத்துக்களை எழுதி வைத்தார்கள், உயர்ந்த நிலையில எங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்தார்கள். ஆனால் மார்க்க ரீதியான ஒழுக்கங்களை எங்களுக்கு சொல்லித்தரவில்லை என்று சொல்லுவாங்களாம். குர்ஆன்ல வருதுங்க. பெற்றோர்களுக்கு உண்டான கடமை பெருமக்களை நம்ம கவனத்துல வைக்கணும். அல்லாஹு தஆலா நம்மை குறித்து கேட்பான், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யதிஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். உங்களுடைய குடும்பத்தை பற்றி, பிள்ளைகளை பற்றி அல்லாஹ் உங்களிடத்தில் கேட்பான். ஏராளமான நன்மைகளை கொண்டு வரக்கூடியவனும் கூட பிள்ளைகளுடைய இந்த வாக்குமூலத்தின் காரணத்தினாலே நஷ்டப்படுவான் என்றும் கூட வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மா நஹல வாலிதுன் லி வலதிஹி அஃதல மின் அதபின் ஹஸனி. அழகான ஒழுக்கத்தை விட பிள்ளைகளுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சன்மானங்கள், சொத்துக்கள் வேறு எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. பிள்ளைகளுக்கு நாம சேர்த்து வைக்க வேண்டிய சொத்துக்கள் கொடுக்கணும், அதனால சொத்து கொடுக்காம இருக்கக்கூடாது. அது மார்க்கமே நமக்கு பங்கு வைத்து தருகிறது. அவர்கள் மீது பிரியம் காட்டுவதற்கு நன்மை இருக்கிறது. அவர்களுக்காக நீங்கள் சம்பாதித்தால் அந்த சம்பாத்தியத்திற்கு தனி கூலி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஃதல் ஃபராயிதி பஅதல் ஃபரீதா. ஃபர்லான கடமைகளுக்கு பின்னால உலகத்தில் இருக்க அடுத்து ஃபர்து என்ன தெரியுமா? ஹலாலான சம்பாத்தியம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹலாலான சம்பாத்தியம். நம்ம ஒரு தடவை கூட சம்பாத்தியம், விவசாயம், தொழில் துறைகள், எல்லா காரியங்கள்லாம் எப்படி முந்தனும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கிற ஹதீஸை கூட இடையில நாம ஞாபகப்படுத்தணும் பேசும் பொழுது. அதனால் அதெல்லாம் வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. அத்தோடு பிள்ளைகளுக்கு மறக்காமல் நாம சில ஒழுக்கங்களை, அதவுகளை நாம கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த நாட்டை பொறுத்தவரையிலே நம்முடைய கவனத்தில் தெரியக்கூடிய என்னன்னு சொன்னா, பள்ளிகளோடு ஒரு 8-10 வயசுக்குள்ள தொடர்புகளை உண்டாக்கி வைக்கணும். அந்த பிள்ளைகளை வந்து பள்ளி, மதரசா, பள்ளிவாசல், மதரசா, மற்ற படிக்கிறதெல்லாம் படிக்கட்டும் அவங்க. ஆனா இந்த தொடர்பு ஏற்படுத்தி வைத்தாலே அந்த பிள்ளைகளுக்கு உண்டான தொழுகையினுடைய ஆர்வம், மார்க்கத்தினுடைய பக்தி, நல்ல ஈடுபாடு, அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உண்டாகிறது. நாம வந்து அந்த பிள்ளைகளுக்கு எதிரான கேள்வி கணக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்குண்டான ஒரு நிலை. ஏன்னா எல்லா விஷயத்தையும் பக்கத்திலிருந்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது. அசல்ல பெற்றோர்களுக்கு உண்டான போதனைகளையும் ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுப்பதற்கான பிராக்டிக்கலான ஆட்கள் யாருன்னா பெற்றோர்கள் தான். ஆனாலும் கூட அவர்களை மார்க்க பக்தியோடு உருவாக்கக்கூடிய அந்த அடிப்படையான காலம் இந்த 10 வயதுக்கு உள்ள அந்த பிள்ளைகள் வந்து 10-15 வயதுக்குள்ள இந்த மதரசாவினுடைய தொடர்போடு, பள்ளியினுடைய தொடர்போடு இருந்தார்கள் என்று சொன்னால் பிற்கால வாழ்வு அவர்களுக்கு மார்க்கப்பட்டுள்ளதாக ஆகும். எந்த கல்வியை அவர்கள் கற்று மேம்பட்டாலும் கூட மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை அவர்கள் தவறமாட்டார்கள். நன்மை.